வணக்கம். Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் மீனா. இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் நூறு சதவிகிதம் பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் வழங்கக்கோரி காத்திருப்பு போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளை மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் D R D Sivakami, sub collector Sugaputra, Thiruvadanai வட்டாட்சியர் மாதவன், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் கழக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் கே சி ஆணிமுத்து மற்றும் கள நிர்வாக அதிகாரிகள் ஆகியோர் விவசாய சங்க நிர்வாக அதிகாரிகளை சந்தித்து பேசினர். விவசாய நிர்வாகிகளான தம்பிராஜ், கபாஸ்கர், விஜயேந்திரன், ராஜா, செல்வம், வெற்றி, மகாலிங்கம் ஆகியோர் அதிகாரிகளிடம் பயிர் இழப்பீட்டுத் தொகையை முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்து சென்று இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தருவதற்கு கோரிக்கை விடுத்தனர். அதன்படி இந்த கோரிக்கையானது தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகரனுடன் இராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் வளவன் மற்றும் செய்தி பிரிவு.